அனைவருக்கும் வணக்கம். அடியேன் டாக்டர் ஜே கோமளலக்ஷ்மி, கோயம்புத்தூர் வடவள்ளியிலிருந்து ஒற்றை சிப்பியில் 30 முத்துக்கள் அப்படிங்கிற ஒரு புத்தகத்தில், இந்த புத்தகத்தை எழுதிய ஆசிரியர் தமிழ் நிலா வே சண்முகதேவி அம்மா அவங்க எழுதிய ஒற்றை சிப்பியில் 30 முத்துக்கள் அப்படிங்கிற அந்த புத்தகத்தை எனக்கு வாசிக்கிற வாய்ப்பு கிடைத்தது. இதை ஆடியோ புக்ஸாக ஒவ்வொரு கதையாக வாசிக்கணுங்கிற ஒரு தூண்டுதலை எனக்கு அது உருவாக்கி கொடுத்தது. அங்கொன்றும் இங்கொன்றுமா ஒவ்வொரு முத்தை என்னால் எடுத்து வாசித்தேன். அதில் என்னை கவர்ந்த முத்து, இந்த தலைப்பு கொடுத்துருப்பாங்க இல்லையா, அதிலேருந்து ஒரு முத்தை எடுத்து நான் வாசித்து பார்த்தேன். பண்பாடு காத்து நில். அந்த புத்தகத்தை ஒரு மாணவனாக நான் வாசித்து பார்த்தேன். இதோ உங்களுக்காக. பண்பாடு காத்து நில். இன்னைக்கு உலகம் எவ்வளவு மாற்றத்தை சந்திச்சிருக்குதுன்னு யோசிச்சா பயங்கர ஆச்சரியமாக இருக்கு. இன்னைக்கு உலகம் எவ்வளவு மாற்றத்தை சந்திச்சிருக்குதுன்னு யோசிச்சா பயங்கர ஆச்சரியமாக இருக்கு. அறிவியல் எவ்வளவு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கு. பிரபஞ்சத்தையே ஒரு சின்ன அலைபேசி கைக்குள் அடக்கி இருக்கே. இதெல்லாம் நடக்கும்னு நினச்சி பார்த்துருப்போமா? இல்லை. நாம் நினச்சி பார்க்காத நிறைய விஷயங்கள் நடந்துக்கிட்டே இருக்கு. நினச்சது நடந்தால் சந்தோஷமாக இருக்கலாம். ஆனால் நினைக்காதது நடக்கும்போது தான் சுவாரஸ்யமாக இருக்கு. அது மட்டும் இல்லை, வாழ்க்கையில் ஒரு தேடல் இருக்கும். உலக நாடுகளோட நம்ம நாடு எல்லா துறையிலும் போட்டி போடுது, ஜெயிக்கவும் முடியுது. உலகமே நினைச்சாலும் நம்ம நாட்டை ஜெயிக்க முடியாத ஒரு விஷயம் நம்ம பண்பாடு மட்டும்தான். வீட்டில் இருக்கிற பெரியவங்களுக்கும் சமுதாயமும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு உங்களை மாதிரி மாணவர்கள் சமுதாயத்தில் நல்ல நிலையில் இருக்கிறத பார்க்கும் பொழுது தான் சந்தோஷமாக இருக்கும். சில நேரங்களில் செய்தித்தாளில் படிக்கிற விஷயமும் சரி, சமூக ஊடகங்களில் பார்க்குற விஷயங்களும் சரி, சில மாணவர்களின் செயல்கள் வருத்தம் தர்ற மாதிரி தானே இருக்குது. மொபைல் ஃபோன் பயன்பாடுங்கிறது கொஞ்சம் அதிகமாயிடுச்சோன்னு யோசிக்க தோணுது. கொஞ்ச நாள் முன்னாடி நடந்த ஒரு விஷயத்த உங்ககிட்ட சொல்லவா? உங்களை மாதிரி ஸ்கூலில் படிக்கக்கூடிய ஒரு பையன் கையில் ஃபோன் பேசிட்டு ரோட்டில் நடந்து போயிட்டு இருந்தான். பின்னால் வந்த ஒரு வண்டி சத்தம் கொடுத்துக்கிட்டே வந்தது கூட அவனுக்கு கேட்கல. வண்டியை கட்டுப்படுத்த முடியாமல் அந்த பையனை இடிச்சிடுச்சு. அதை பார்த்துட்டு எனக்கு ரெண்டு விஷயம் அதிர்ச்சியாக இருந்தது. ஒன்று, ஸ்கூலில் படிக்கக்கூடிய பையனுக்கு எதுக்கு மொபைல் ஃபோன்? இன்னொரு விஷயம் இன்னும் பேரதிர்ச்சியாக இருந்தது. சுற்றிலும் நின்னவங்க இந்த விபத்தை வீடியோ எடுத்துட்டு இருந்தது. என்ன நடக்குது? இது சரியா? மற்றவங்களோட வலி கூட நம்மோடதுன்னு நினச்சி துடிச்சு போன காலங்கள் மாறிட்டு வருதா?
மற்றவங்களோட வலி கூட நம்மோடதுன்னு நினச்சி துடிச்சு போன காலங்கள் மாறிட்டு வருதோ? அறிவியல் வளர வளர அடிப்படை பண்பாடு குறைஞ்சு போயிடுமோ? இந்த மாதிரியான சம்பவங்கள் மனசுக்கு வலியாக இருக்கு. குட்டீஸ், இதை நீங்கள் படிச்சுட்டு இந்த மாதிரி நீங்களும் நடக்காதீங்க. இப்படி நடக்கிறது தப்புன்னு உங்கள் நண்பர்கள்கிட்டையும் சொல்லுங்க. வருங்காலம் உங்களை மாதிரி மாணவர்களை நம்பித்தான் இருக்கு. குட்டீஸ், இதை நீங்கள் படிச்சுட்டு இதை நீங்கள் கேட்டுட்டு இந்த மாதிரி நீங்களும் நடந்துக்காதீங்க. இப்படி நடந்துக்கிறது தப்புன்னு உங்கள் நண்பர்கள்கிட்டையும் சொல்லுங்க. வருங்காலம் உங்களை மாதிரி மாணவர்களை நம்பித்தான் இருக்கு. அதே மாதிரி ஆண் பெண் நட்புங்கிறது உங்களை மாதிரி மாணவ பருவத்தில் ஆணுக்கு பெண் மேலேயும் பெண்ணுக்கு ஆண் மேலேயும் வரக்கூடிய ஒரு ஈர்ப்பு. ஒரு அடிப்படை புரிதல் இல்லைன்னா விபரீதமான முடிவுகளை வரக்கூடிய சூழ்நிலை வரும். இரண்டு ஆண்கள் அல்லது இரண்டு பெண்களுக்கே இணையான நட்பு மாதிரி தான் ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்குமான நட்பும். நல்ல அழகாக நம்ம சுக துக்கங்களை பகிர்ந்துக்கிற நல்ல உறவாக வச்சுக்கணும். பண்பாடுங்கிறது பசி தூக்கம் மாதிரி அடிப்படையான அவசியமான ஒரு விஷயம். சரியாக புரிஞ்சு நம்ம நாட்டோட பெருமையையும் காப்பாற்றணும். பண்பாடுங்கிறது பசி தூக்கம் மாதிரி அடிப்படையான அவசியமான ஒரு விஷயம். சரியாக புரிஞ்சு நம்ம நாட்டோட பெருமையையும் காப்பாற்றணும். பண்பாடு காத்து நில், பாரதம் போற்ற வாழ். பண்பாடு காத்து நில், பாரதம் போற்ற வாழ். சிறப்பு, சிறப்பு, மிகச் சிறப்பு. இந்த மாதிரி இது ஒரே ஒரு முத்து தான். இந்த மாதிரி 30 முத்துக்கள் இந்த புத்தகத்தில் இருக்குது. ஒற்றை சிப்பியில் 30 முத்துக்கள். எழுதிய ஆசிரியருக்கு பாராட்டு, வாழ்த்து, பதிப்பகத்தாருக்கு வாழ்த்து. இதுக்காக உழைத்து முன்னெடுத்த எல்லா உழைப்பாளிகளுக்கும் பணிவான நன்றியும் வணக்கங்களும். வருங்கால தலைமுறைக்கு அறத்தையும் பண்பாட்டையும் தைரியமாக சொல்லி கொடுக்கறதுக்கே ஒரு பெரிய திறமை வேண்டி இருக்குது. அந்த வகையில் இந்த கதை வந்து மிக அற்புதம், மிக மிக அற்புதம், தேவையான ஒரு கதை. மிகவும் சூப்பராக இருக்குது, சிறப்பாக இருக்கிறது. நன்றி, வணக்கம்.